ஒரு நூறு நூற்றம்பது ஆண்டுகளுக்குள்ளாக இது திட்டமிட்டு வறட்சி மாவட்டமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. தண்ணீர் இல்லாமல் ஆக்கப்பட்ட நாடாக நம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கையை இந்த ஆட்சியாளர்கள் மாற்றிவிட்டார்கள். அதற்கு முக்கிய காரணமாக இன்றைக்கு இருப்பது தைலமர காடுகள், யூக்கலிப்டஸ் மரம். எப்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தில் வனத்துறையால் கொண்டு வரப்பட்டதோ அந்த வனத்துறையில் தோட்டத்துறையில் என்று ஒரு பகுதியை கொண்டு வந்தாங்க. புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் வாகன பரப்புரை கூட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பான உறவுகளே, புதுக்கோட்டை வானம் பார்த்த பூமி என்று எல்லோரும் சொல்வார்கள். உண்மையிலேயே புதுக்கோட்டை வானம் பார்த்த பூமியா, வறட்சி பூமியா என்று வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஒரு நூறு நூற்றம்பது ஆண்டுகளுக்குள்ளாக இது திட்டமிட்டு வறட்சி மாவட்டமாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் புதுக்கோட்டை மட்டும் வறட்சி மாவட்டமாக சொல்லப்படவில்லை. இந்த அரசாங்கத்தில் அடிக்கடி வேடிக்கையாக சொல்வார்கள், நீ சரியா வேலை பார்க்காட்டினா தண்ணி இல்லாத காடு ராம்நாடு பக்கம் உங்களை மாற்றி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராம்நாடு, சிவகங்கை, புதுக்கோட்டை இவையெல்லாம் என்ன தண்ணி இல்லாத காடா? தண்ணி இல்லாமல் ஆக்கப்பட்ட நாடாக நம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கையை இந்த ஆட்சியாளர்கள் மாற்றிவிட்டார்கள். அதற்கு முக்கிய காரணமாக இன்றைக்கு இருப்பது தைலமர காடுகள், யூக்கலிப்டஸ் மரம். தமிழ்நாட்டில் திரும்பிய பக்கமெல்லாம் தைலமர காடுகள். இந்த தைலமர காடு எப்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தில் வனத்துறையால் கொண்டு வரப்பட்டதோ அந்த வனத்துறையில் தோட்டத்துறை என்று ஒரு பகுதியை கொண்டு வந்தாங்க. வனத்துறையில் தோட்டத்துறை கழகம் என்கின்ற ஒரு கழகத்தை கொண்டு வந்து அவன் தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எல்லா பகுதியிலையும் தைல மரத்தை வச்சாங்க. இந்த தைல மரம் பூமியில் பத்தடி பதினைந்து அடி ஆழத்திற்கு ஊடுருவி சென்று நிலத்தடி நீரை உறிஞ்சுகின்றது. நிலத்தடி நீரை மட்டும் தைல மரம் உறிஞ்சல, காற்றில் இருக்கின்ற ஈரப்பதத்தையும் சேர்த்து உறிஞ்சுகின்றது. நீங்க வேண்டுமானா அந்த பொற்பனக்கோட்டை பகுதி போய் பகுதி பாருங்க. இந்த தைல மர காட்டுக்குள் எந்த குருவியும் கூடு கட்ட முடியாது, கூடு கட்டியே இருக்காது, புல்லு முளைக்காது, ஊர்மையா எதுவுமே வராது. குருவி வாழ முடியவில்லை என்றால், அணில் வாழ முடியவில்லை என்றால், பறவை இனங்கள் காட்டுக்குள் வாழ முடியவில்லை என்றால், அந்த தைல மரத்திற்குள் வாழ முடியவில்லை என்றால், அது எவ்வளவு பெரிய கேட்டை மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஆபத்தானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். புதுக்கோட்டையில மழை பெய்ய மாட்டேங்குதுங்க. எல்லா ஊர்லயும் மழை பெய்யுது. இந்த சனியை பிடிச்ச ஊர்ல மழை பெய்ய மாட்டேங்குது. சனியை பிடிச்ச ஊர் நம்மளது இல்ல, ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் பாருங்கள் ஆட்சியாளர்கள். இவன் தான் நமக்கு சனியனா வந்தவங்க. அந்த சனியன் தான் இந்த தைலமர காடுங்கிற சனியனை கொண்டு வந்தது. இதை புரிந்து கொள்ளாமல் நம் மக்கள் இது சனியை பிடிச்ச ஊரு, சாபம் பிடித்த ஊர் என்று நம் சொந்த ஊரையே கேலியாக பேசுகின்றோம். எவனாவது பெற்ற தாயை கேவலமாக இழிவாக பேசுவானா? எவனாவது தன்னுடைய தாய்மொழியை கேவலமாக எளியாக இழிவாக பேசுவானா? எவனாவது தன் சொந்த பிறந்த ஊரை கேவலமாக இழிவாக பேசுவானா என்றால் புதுக்கோட்டைக்காரங்க பேசுறாங்க பாரு, நம்மளை கேவலமா பேசுறான். ஏன்? காரணம் என்ன? இந்த தைலமர காடுகளை யார் அழிப்பது? எங்கள் போன்றவர்கள் போராடினோம், தொடர்ச்சியாக போராடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தடை வாங்கினோம். இதே மதுரை உயர்நீதிமன்ற கிளை சென்னை பிரிவில் சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர், நாம் தமிழர் கட்சி, பல்வேறு அமைப்புகள் இணைந்து போராடி புதுக்கோட்டைக்குள் தைலமர காடுகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதி தர வேண்டும் என்று தடை உத்தரவு வாங்கிட்டு வந்தோம். இப்ப திடீர்னு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு வனத்துறை இதே மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போய் சட்டம் இல்லாமல் தடை உத்தரவை ரத்து பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே நாம வச்ச பாருங்க தைல மரம், அதனால அதனால வந்து ஆபத்து இருந்துச்சுங்க. இப்ப நாங்க கொண்டு வந்திருக்கிற தைல மரம் ஆஸ்திரேலியாவில இருந்து கொண்டு வந்தது, அதை நட்டாக்க ஒட்டுமொத்த புதுக்கோட்டையும் நட்டுக்கிட்டு நிற்கும் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஏயா நீதிபதி அவர்களே, முதல்ல நீங்க விஞ்ஞானிகளா? யாரு பேச்ச நம்பினாலும் நம்மள தமிழ்நாடு வனத்துறை பேச்ச நம்பலாமா? தமிழ்நாடு வனத்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்குது? ஏற்கனவே அதிமுக ஆண்ட போது அதிமுக கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. இப்ப திமுக கட்டுப்பாட்டுல இருக்குது தமிழ்நாடு வனத்துறை, தோட்டக்கழகத்துறை. ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி என்ன உலக மகா புனிதரா? இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் என்ன உலக புரட்சியாளர் காரல் மார்க்சா? இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் ரஷ்ய புரட்சியின் கதாநாயகன் மாபெரும் மக்கள் தலைவர் ஸ்டாலின், அவர் பேரை வச்சதுனால இவர் ரஷ்ய புரட்சியை நடத்துவது மாதிரி இவர் தமிழ்நாட்டு புரட்சியை நடத்தி கிழித்தவரா அந்த முதல்வர்? இவருக்கு கீழே தானே இந்த அமைச்சரவை எல்லாமே இருக்கின்றது. இந்த இவங்க அதி இவங்க அதிகாரத்தில் இருக்கின்ற வனத்துறை மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் சொல்லி இந்த யூக்கலிப்டஸ் மரம் எல்லாம் ஏற்கனவே பாதிப்பை தந்தது உண்மைதான். இப்ப இப்ப நாங்க நடப்போற யூக்கலிப்டஸ் மரம் ஆஸ்திரேலியாவில இருந்து வந்தது, அதனால சுற்றுச்சூழலுக்கு கேடு இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். இத நீ இத நீதிபதி நம்பி தடையை நீக்கிட்டார். எப்படி இருக்கு பாருங்க கதையை பாருங்க. கேப்பையில நெல் வருகிறா, கேட்கிறவங்களுக்கு எங்க போனுச்சுன்னு கிராமத்துல ஒரு பழமொழி உண்டு. இந்த நீதிபதி என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இயற்கையை நேசிக்கின்றவர்கள், தாவரவியல் விஞ்ஞானிகள், மரபியல் துறை விஞ்ஞானிகள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆஸ்திரேலியாவில் வந்திருக்கின்ற இந்த தைல மர விதைகள், தைல மர கன்றுகள் உண்மையிலேயே சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானதா இல்லையா என்று ஆய்வு செய்த பிறகுதான் நீதிபதி அனுமதித்து அனுமதித்திருக்க வேண்டும். எந்த ஆய்வையும் இந்த நீதிபதி கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் திரும்ப நடுவராக போயிட்டார். இப்ப அரிமளம், ஆலங்குடி பகுதி, இந்த பகுதியெல்லாம் தைல மரத்தை நடுவதற்காக வந்த வனத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்து மக்கள் போராட்டம் செய்த பிறகுதான் தற்காலிகமாக தைல மரத்தை நடுவதை தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் என்ன செய்கின்றோம், சொல்கின்றோம்? தயவு செய்து தைல மர காடுகளை வேற எங்கேயாவது விவசாயமே பண்ண முடியாத ஒரு தரிசு பூமியா இருக்கு பாருங்க. அங்க போய் நடு. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் என்பது முப்போகம் விளைந்த பூமி. இந்த தைலமர காடுகளால் தான் இந்த அளவிற்கு மழையெல்லாம் பெய்யாமல் போய் வறட்சி மாவட்டமாக மாறியதற்கு காரணம் இந்த தைலமர காடுகள் தான். இதை முதலில் ஒழித்து கட்டிவிட்டு சமூக நல காடுகள், காப்பு காடுகளை கொண்டு வர வேண்டும். அந்த சமூக நல காடுகள், காப்பு காடுகளை கொண்டு வந்தால்தான் தமிழ்நாட்டில் பழையபடி சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்கும், ஒழுங்காக மழை பெய்யும். பாரதி பாடுவான் இல்லையா, காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, நீ மலையும் வானும் எங்கள் கூட்டம் என்று. இந்த காக்கை குருவி குரங்கு பூரா பழையபடி காடுகளுக்கு போகும். நீ இருக்கிற காட்டை பூரா அழிச்சிட்ட, சமூக நல காடுகள் காப்பு காடை பூரா அழிச்சிட்டு மெடிக்கல் காலேஜ், அந்த காலேஜ், இந்த காலேஜ் கட்டி தொலைச்சிட்ட. அதன் பிறகு தைலமர காடு, அங்கே காக்கை குருவி குரங்கு உடும்பு பூச்சி பள்ளி எதுவுமே வாழ முடியாது. அப்ப காட்டுல இருந்த குரங்கு பூரா புதுக்கோட்டைக்குள்ள வந்துருச்சு. அந்த குரங்கு வருவதற்கு காரணம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற இந்த குரங்கு தான் காரணம். அது என்ன பண்ணும்? பகல் முழுக்க அந்த குரங்கு தொல்லை, இரவு முழுக்க நாய் தொல்லை. இங்க எதற்கு நகராட்சி என்று ஒன்று தெரியவில்லை. இந்த லட்சணத்துல இது மாநகராட்சியம். மாநகராட்சியா மாற்றா என்ன நடக்கும்? என்ன நடந்துச்சு இப்ப பாருங்க. மாநகராட்சியா புதுக்கோட்டையை மாற்றி யாருக்கு லாபம்? அரசியல்வாதிகளுக்கு லாபம், மாநகராட்சி ஊழியர்களுக்கு லாபம், நகரமன்ற உறுப்பினர்களுக்கு லாபம், நகரமன்ற தலைவராக இருந்தவர்களுக்கு லாபம். கடைக்காரங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன லாபம்? மாத வாடகை அதிகம், கரண்ட் பில் அதிகம், வரி அதிகமா கட்டணும். இருக்க ஏற்கனவே இங்க கடையில கிழிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்குதுங்க. எவன்டா கடைக்கு வியாபாரம் பண்றதுக்கு வருவாங்க, காசு வாங்குது கடை. இந்த லட்சணங்களை மாநகராட்சி ஆக்கி என்னத்த மசுரை புடுங்குறது? எதற்காக மாநகராட்சி? கொசுவே உன்னால ஒழிக்க முடியலையே, கொசு ஒழிக்க முடியல, எதற்கு மாநகராட்சி? யார் யார் கொசு அடிக்கிற கேட்கிறோம். எங்க பார்த்தாலும் கொசு தொல்லை அதிகமாயிருச்சு, இருக்க முடியல. எங்கேயா கொசு அடிக்கிற மருந்து மருந்து வர்ற ஒரு லாரி வருவிய புகையை கட்டிட்டு வருமே. கொசு மருந்து அடிக்கிற வண்டி எங்கடானா கொசு மருந்து வாங்குறதுக்கு காசு இல்லைங்க. எப்படி கொசு மருந்து அடிக்கிறதுக்கு காசு இல்ல? யார்கிட்ட? இப்ப மாநகராட்சி ஆயிடுச்சு இல்ல, அந்த மாநகராட்சியில காசு இல்ல. ஆனா நகரமன்ற உறுப்பினரை பாருங்க, பல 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 பலன்னு வர்றாரு.
எல்லா நகரமன்ற உறுப்பினர்களையும் பாருங்கள். புதுக்கோட்டையில் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு வார்டில் இருக்கிற நகரமன்ற உறுப்பினர்களை பாருங்கள். அவங்க வர்ற வண்டியை பாருங்க, எவ்வளவு அப்படியே பாத்தீங்கன்னா வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, பொம்பளைங்க வந்து இந்த லேசா புடவைக்கு ஜாக்கெட் போடுவாங்களே அதே மாதிரி செருப்பு, காலுக்கும் வெள்ளை செருப்பு, வெள்ளை கலர்ல ஹோண்டா, வெள்ளை கலர்ல காரு, வெள்ளை கலர்ல கண்ணாடி மட்டும் தாங்க போடணும். நகரமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு பல பல பலன்னு வர்றாங்க. இந்த நகரமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து கொசுவை ஒழிக்க முடியல. இந்த கொசுவை ஒழிக்க முடியாத ஆட்கள் தான் நம்ம பிரச்சனை தீர்க்க போறாங்களா? யோசிச்சு பாருங்க. அதே போல இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல, இந்த பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல ரெண்டு சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்கு, பைக் ஸ்டாண்டு. சைக்கிள் நிறுத்துற இடம், மோட்டார் சைக்கிள் நிறுத்துற இடம், ரெண்டு இடம் இருக்கு இந்த இடத்துல. மூணு வருஷத்துக்கு அது குத்தகைக்கு விடுறாங்க. மூணு ஆண்டுக்கு ஒரு தடவை குத்தகைக்கு விடுறாங்க இந்த சைக்கிள் ஸ்டாண்டு. நல்லா கேட்டுக்கங்க, சைக்கிள் ஸ்டாண்டு பைக்ல வைக்கிற ஆட்கள் நல்லா கேட்டுக்கங்க, உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கலாம். இங்க என்ன அயோக்கியத்தனம் நடக்குதுன்னு தெரியுமா? அரசு நிர்ணயித்த கட்டணம் ஒரு சைக்கிளுக்கு அஞ்சு ரூபா வாங்கணும். ஆனா ஒரு சைக்கிளுக்கு எட்டு ரூபா. அதுவும் எப்படி? எட்டு மணி நேரத்துக்கு. இருப்பா, எட்டு மணி நேரத்துக்கு சைக்கிளுக்கு அஞ்சு ரூபா தான் வாங்கணும். ஆனா இவங்க எவ்வளவு வாங்குறாங்க? பத்து ரூபா வாங்குறாங்க. பைக்கு பைக்குக்கு இந்த சைக்கிள் ஸ்டாண்ட்ல எவ்வளவு வாங்கணும்? பத்து ரூபா வாங்கணும். ஆனா எட்டு ரூபா வாங்கணும். சைக்கிளுக்கு அஞ்சு ரூபா வாங்கணும், ஆனா பத்து ரூபா வாங்குறாங்க. பைக்குக்கு எட்டு ரூபா வாங்கணும், ஆனா பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க. அதுவும் எவ்வளவு? எட்டு மணி நேரத்துக்கு. அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முப்பது ரூபா கொடுக்கணும். சைக்கிளுக்கு இருபது ரூபா கொடுக்கணும். இந்த இருபது ரூபா ஓவரா கொடுத்தாதான் இவர் இங்க நம்ம நிப்பாட்ட அனுமதிப்பாரு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீங்க முப்பது ஓவரா கொடுத்தாதான் இவர் அனுமதிப்பார். இந்த சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்கிற சேர்மன் இவரெல்லாம் மாநகராட்சியோட தலைவர். எதற்கு மாநகராட்சி? எதுக்கு மாநகராட்சி? எதுக்கு அவருக்கு சேர்மன் பதவி? எதற்கு இங்க நான் ஆணையர் கமிஷனர் ஒரு ஆள் எதுக்கு இருக்கிறான்? திமுகவுக்கு அடியாள் வேலை பார்க்கறதுக்கா? ஆளுங்கட்சிக்கு அடியாள் வேலை பார்க்கறதுக்கா கமிஷனர்? எதுக்கு கமிஷனர்? இதெல்லாம் யார் கேட்பது? எவன் அப்பாவுக்கு சொத்து? ஒரு பைக்குக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முப்பது ரூபா அப்படின்னா வாரத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய். ஒன்பதாயிரம் ரூபாய் ஆட்டையை போடலாம் நம்ம பணத்தை. ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டான்னா மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். யாருடைய காசு? உன்னுடைய காசு, என்னுடைய காசு. இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பாட்டுறதுக்கு உள்ளுக்குள்ள பாட்டுக்கு போய் என்ன பைக் விளையாடுதா? சைக்கிள் ஏறி ஏறி ஓடி போய் குடிக்குதா? குடிச்சு குடிச்சு சின்ன பிள்ளைய உட்கார வைக்கிறது மாதிரி உட்கார வைக்கிறதுக்கு அந்த பாட்டுக்கு நிக்கிறது ஓரத்துல.
அதுவும் தூசி போய் நிப்பாட்டினோம்னா நம்ம வந்து போய் நிப்பாட்டிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வந்தோம்னு பாருங்களேன், எங்கடா பைக்கை காணாம தேடணும். நம்ம பைக்கு காணாம நமக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும். தூசி படிச்சு ஒரு பக்கத்து கண்ணாடி ஒடிஞ்சு ஒரு பக்கத்து இப்படி நெளிஞ்சுக்கிட்டு இருக்கு வண்டி. வந்து பார்த்தோம்னா இவங்க பட்ட இவங்க தூக்கி போட்டு வண்டியை எங்கிட்ட அங்கிட்டு வச்சதுல மொத்த வண்டியும் நொறுங்கி போயிருக்கும். அதுக்கு யார் காசு தருவான்? நான் ரெண்டு நாள் முப்ப நிப்பாட்டிட்டு போறேன். என்னை விட்டா பகல் கொள்ளக்காரன் அலிபாபா கொள்ளக்காரன் மாதிரி, அலிபாபா திருட மாதிரி நீ முப்பது ரூபா வாங்குறிய மனசாட்சியே இல்லாம அரசாங்கம் இருபத்தி எட்டு மணி நேரத்துக்கு நிர்ணயித்த கட்டணம் ஒரு பைக்குக்கு எட்டு ரூபா, இதை வாங்குறது பதினஞ்சு ரூபா, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முப்பது ரூபா. அப்ப உடஞ்சு போன பைக்குக்கு யாரு காசு பொறுப்பு? நினைச்சு பாருங்க. அயோக்கியத்தனம் இல்லையா? அப்ப இதெல்லாம் யாரு எதிர்த்து கேட்பா? நம்ம யாருமே எதிர்த்து கேட்க மாட்டீங்க. எவனாச்சும் வந்து போராடுவான், எங்க மேல வந்து பொய் வழக்கு போடுவாங்க, சிறையில தூக்கி வைப்பாங்க. நாங்களே ஜாமீன் எடுத்துக்கிட்டு எங்க பொண்டாட்டி பிள்ளைய எங்களை மனு போட்டு பாத்துக்கிட்டு காலம் முழுக்க உங்களுக்கு கட்டிட்டு நாங்க போகணும். நீங்க குஞ்சுனாப்புல என்ன பண்ணுவீங்க? ஒருத்தர் காசு கொடுப்பான், நாங்க பரம்பரை திமுக, நாங்க பரம்பரை அதிமுக, இல்லைன்னா எங்க கையை இழுத்துக்கிறோம், நாங்க திமுக ஓட்டு போடாட்டா எங்க வாய் கோணிக்கிறோம் அப்படின்னு போய் ஒட்டிட்டு வந்துருவீங்க. ஆனா இவ்வளவு கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க. எல்லா சாக்கடையும் அடைச்சு கிடக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டு, இந்த அஞ்சு பஸ் ஸ்டாண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதுக்கு ஒதுக்குன நிதி எங்க? அதிமுக காலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் ஆண்டு இதே மாதிரி நிதி ஒதுக்குனாங்க, பல கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி நாங்க பஸ் ஸ்டாண்டே பாருங்க நவீனமா மாத்த போறோம்னு சொல்லி பட்டி டிங்கரிங் வேலை பார்த்தாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட பட்டி டிங்கரிங் வேலை பார்த்து பத்து நாட்கள் எல்லாம் பொல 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 போல இறங்கி கொட்டுனுச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்து போன வருஷம் நிதி ஒதுக்கிட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாண்ட சரி பண்ண சொல்லி பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிட்டான். இப்ப என்ன பண்ணணும்? பதினஞ்சு ஒரு மாதத்துக்கு முன்பாகவே தற்காலிக பேருந்து இந்த பின்னாடி திறந்திருக்கு ரெண்டு ஏக்கர் நிலத்துல, ரெண்டு ஏக்கர் நிலத்துல தற்காலிக பேருந்து பின்னாடி திறந்திருக்கு. இந்த தற்காலிக பேருந்துல என்ன பண்ணிருக்கணும்? போதுமான கழிப்பறை வசதி, பெண்களுக்கான கழிப்பறை, ஆண்களுக்கான கழிப்பறை, நல்ல நிழலு, குடிக்கிறதுக்கு தண்ணி, உட்காரத்துக்கு இட வசதி, புழுதி பறக்காம இருக்கிறதுக்கான தளமெல்லாம் போட்டு வச்சிருக்கணுமா இல்லையா? வந்தாங்க, நாங்க பஸ் ஸ்டாண்ட புதுசா கட்ட போறோம்னு டப்பு டப்பு இருக்கிற கடையை பூரா பூட்டிட்டான். உள்ளுக்குள்ள கடை வச்சிருந்தோம் பூரா இப்ப என்ன பண்ணுவான்?
உள்ளுக்குள்ள கடை வச்சிருந்த போது என்ன பண்ணுவான் பாவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அந்த புது பஸ் ஸ்டாண்டு உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு அன்னைக்கு வந்து வெறும் பதினஞ்சு பஸ் இருபது பஸ் தான் வந்துச்சு. இன்னைக்கு ஆயிரம் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேருந்து வருது. இது பத்துமா? இந்த இடத்தை நீங்க புதுசா நவீனமா கட்டினாலும் பத்துமா அந்த இடம்? அப்ப என்ன செய்யணும்? அந்த தற்காலிக பேருந்து இருக்கு பாருங்க, ரெண்டு ஏக்கர், அதையும் சேர்த்து இந்த இருக்க டெப்போ பின்னாடி டெப்போவுக்கு சொந்தமா ராஜகோபால வரை ஒன்பது ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த டெப்போவை கொஞ்சம் பின்னாடி தள்ளி விட்டுட்டு இந்த பேருந்து நிலையத்தை அதிநவீன வசதியோட தனியார் சென்னைக்கு போற பேருந்து இருக்குல்ல, சென்னைக்கு போற பேருந்து, தனியார் பேருந்து, நீ ஏன்னா ரோட்ல நிப்பாட்ட, அந்த உள்ள நிப்பாட்டலாம். ஒரு பேருந்துக்கு இருநூறு ரூபா கொடு நிப்பாட்டு. இது சட்டம். சட்டத்தை மீறினா உன் லைசன்ஸ் ரத்து, பஸ் ஓடாது. கொண்டு வந்தா எவ்வளவு லாபம்? ஒரு நாளைக்கு சென்னைக்கு போறதுக்கு நல்ல சாதாரண நாள்ல எழுநூறு ரூபா வாங்குறாங்க. அதுவும் கல்யாணம் காது வந்துச்சுன்னா மூவாயிரம் வாங்குறாங்க. பாவி இலை கொடுத்த பாவி. இந்த காசெல்லாம் அடுக்குமா அவங்களுக்கு? நல்ல நாள், கல்யாண நாள், திருமண நாள், திருவிழா நாள் வந்துச்சுன்னா மனசாட்சியே இல்லாம பஸ்ஸுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறான் தனியார் பேருந்து. அவன் என்ன பண்ணணும்? இங்க வா, தனியார் பேருந்துல இங்க நிப்பாட்டு, வரிசையா நிப்பாட்டு, நீ தனியா நிப்பாட்டு, ஒவ்வொரு வண்டிக்கும் இவ்வளவு காசு கொடுத்தாகணும் போ என்று சொல்லி இவ்வளவு பெரிய ஒன்பது ஏக்கர் இடம் இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கரு அந்த ரெண்டு ஏக்கரையும் சேர்த்து முறையாக காசு செலவு பண்ணி லஞ்சம் நடக்காம ஊழல் இல்லாம மிக சிறப்பா கட்டினா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? நான் சொல்றது உண்மை இருக்குதா பொய் இருக்கின்றதா? அப்ப எவ்வளவு அயோக்கியத்தனம் நம் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. எவனாச்சும் வருவான் போராடுவதற்கு என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்தால்தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று சொல்லி, அதே போல மீன் மார்க்கெட், இந்த பக்கத்துல இருக்கு மீன் மார்க்கெட், அங்க நடக்கிற அட்டூழி அரும்பா அதே அப்பா அந்த முறையா ஏற விடுறது இல்ல, அது பண்றது இல்ல, இது பண்றது இல்ல. அவங்க அவங்க தனி ராஜ்யமே நடத்துறாங்க. மாஃபியா. மீன் மார்க்கெட்ல இருக்கிறவங்க மாஃபியா தான். விட்டா மூணு கொலை நாலு கொலை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறான் அட்டூழியம் அரும்பு. மீன் வெட்ட தெரியுதா இல்லையா? விட்டா ஆளை வெட்டுவாங்க. இங்க இருக்கிறவங்க பூரா பயமா இருக்கு மீன் வாங்க போவாங்க. இங்க வாங்க மீனை வெட்டி தரேன்னு கையை வெட்டினாங்கன்னா என்னங்க பண்றது? அவ்வளவு அட்டுழியம் அங்க. அந்த மீன் மார்க்கெட்டை முறையாக எப்படி குத்தகைக்கு விடணும், யாருக்கு விடணும், ஒரு மீன் ஒரு கிலோ வெட்டுறதுக்கு எவ்வளவு காசு, எங்க வெட்டணும், அந்த கழிவுகளை எங்க போய் கொட்டணும், ஏதாச்சும் ஒரு வரம்பு இருக்குதா? மாநகராட்சி செய்தா? எதுவும் செய்யறது இல்லை, எதுவும் செய்யறது இல்லை. அவன் விற்கிறது தான் காசு. பத்து நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கான், பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கேரளாவில இருந்து வந்திருக்கான்.
அவங்க வாயில ஆயிரம் ரூபாய் வந்தாக்கா ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். மறந்து போய் எழுநூறு ரூபாய்னாக்கா எழுநூறு ரூபாயும் கொடுக்கணும். அப்படிதான் நிக்குது. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை சந்தை, இந்த மீன் மார்க்கெட்டு அவன் பூரா பாத்தீங்கன்னா கடல் கொள்ளை எங்க போல இருக்கு அவங்க. இந்த வெள்ளிக்கிழமை போனோம்னு வச்சுக்கோங்க, அவங்க அதுக்கு மேல இதெல்லாம் யார் பார்க்கறது? மாநகராட்சி தான் பார்க்கணும். வெள்ளிக்கிழமை சந்தையில மீன் விற்க வர்றாங்கல்ல, கூடையில விற்க வர்றாங்க, பாவம் பன்னெண்டு வேணாங்கல்ல. நியாயமா விலை சொல்றதா இல்லையா? நியாயமா ஒரு விலை இருக்குதா இல்லையா? அப்ப குறைந்தபட்ச விலை, அதிகபட்ச விலை உழவர் சந்தையில உழவர் சந்தையில எழுதி போட்டிருக்கா இல்லையா? உழவர் சந்தையில எழுதி போட்டிருக்கா இல்லையா? அதே போல மாநகராட்சி இந்த மீன் மார்க்கெட்டை ஒழுங்குபடுத்த வேண்டும். அதே போல வெள்ளிக்கிழமை சந்தை அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். அதே மாதிரி இந்த அரிபாப்பா ரெண்டு இருக்கா, ரெண்டு அரிபாப்பா இருக்குங்க சைக்கிள் கம்பெனி. இந்த அரிபாப்பா திருடர்களை ஒழுங்குபடுத்தவில்லை என்றால் நாங்கள் சாகு வரை உண்ணாவிரத போராட்டம் இருந்து இதை நாம் தமிழர் கட்சி ஒழுங்குபடுத்த வைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.